இன்றைய காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா ஒரு குடும்பங்களில் கணவனோ மனைவியோ வேறு ஒரு ஆணுடனேயோ இல்லை பெண்ணோடனே தொடர்பில் கள்ள தொடர்பில் இருந்து இருக்கிறதுனால அந்த குடும்பத்தில் வந்து ஒற்றுமையே இல்லாத சூழ்நிலையை உருவாக்கிறோம். சரிங்களா? அப்பேற்பட்ட முறையில் இந்த மாந்திரீக ஓலைச்சுவடியில் வந்து இந்த சல்லிய முறையை மாந்திரீக முறையை பயன்படுத்தி தகாத உறவுகளை பிரிக்கிற முறையை வந்து சுவடிகளில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சல்லிய முறை அப்படின்னாவே பழங்கால மாந்திரீக முறை. சரிங்களா? இந்த சல்லிய முறையை பயன்படுத்தி கள்ள தொடர்பில் இருக்கக்கூடியவங்களை நம்ம பிரிச்சுட்டோம் அப்படின்னா அது திருப்பி போய் அவங்களோட ஒட்டவே ஒட்டாது, ஆயுசு முழுக்க அது ஒட்டவே ஒட்டாது. அதனால தான் இந்த சல்லிய முறையை வந்து எல்லா மாந்திரீகர், விவரம் தெரிஞ்ச மாந்திரீகர் பூராமே பயன்படுத்துவாங்க. சரிங்களா? ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். சரிங்களா? அதுபோல் உங்கள் குடும்பங்களில் ஏதாவது தகாத உறவுகளில் கணவனோ உங்களுடைய மனைவியோ இல்லை உங்களுடைய பிள்ளைகளோ யாராவது தவறான உறவுகளில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களை பிரிப்பதற்கு இந்த சல்லிய முறையை வந்து பயன்படுத்தலாம். சரிங்களா? அப்படி யாராவது உங்களுடைய குடும்பத்தில் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக செய்து தரப்படும். நன்றி, வணக்கம்.